சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. வினை தீர்த்த விநாயகர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? கதையல்ல நிஜம்ன்ற கான்செப்டில் பார்க்க போகிறோம். இன்றைக்கு வந்து ஒரு நிஜம் பார்க்க போகிறோம், சரிங்களா? வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மேலப்பெரும் பள்ளம்ன்ற ஒரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராஜா வந்து சிறப்பாக அரசாட்சி செய்துட்டு வராரு. அப்போ பார்த்திங்கன்னா அந்த ராஜாவுக்கு தெரியாதையே வந்து ஒரு ஏதோ ஒரு பாவம் பண்ணிகிட்ருக்காரு. அந்த பாவம் வந்து அவர் மனசை வந்து உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வழியாக வந்து அந்த ஊருக்கு வந்து ஒரு முனிவர் வராரு. அந்த முனிவர்கிட்ட அந்த ராஜா சொல்கிறாரு, எனக்கு ஏதோ ஒரு பாவம் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து மனசு குத்துது, என்னுடைய அந்த பாவத்து அந்த பாவம் செஞ்சதுனால அந்த பாவம் எனக்கு உறுத்துது இல்லைங்களா, அந்த பாவத்தை போக்குறதுக்கு என்ன பரிகாரம்னு சொல்லிட்டு கேட்பார். கேட்கும்போது அந்த முனிவர் சொல்வார், நீ வந்து தினமும் வந்து ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணு, உன்னுடைய அந்த மாளிகையில் வந்து ஒரு மணி வாங்கி கட்டு, பெரிய மணியாக, அந்த மணி வந்து தன்னால் என்றைக்கு வந்து அடிக்குதோ அன்றைக்கு வந்து உன்னோட பாவம் போயிடும்னு சொல்லுவார். உடனே ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன பண்ணுவார், உடனே ஆயிரம் பேருக்கு தினமும் அன்னதானம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிவிடுவார். பெரிய மணியை வாங்கி கட்டிடுவார். அப்போ பார்த்திங்கன்னா தினமும் வந்து ஒரு வாரம் ஆச்சு, ரெண்டு வாரம் ஆச்சு, மூணு வாரம் ஆச்சு, அந்த மணி அடிக்கவே இல்லை. ஆனால் ஆயிரக்கணக்கில் தினமும் வந்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க. ஆனாலும் மணி அடிக்கவே இல்லை. ஒரு நாள் பார்த்திங்கன்னா பட்டினத்தார் வந்து அங்கே சாப்பிட வ சாப்பிட வரல, அந்த ஊர் வழியாக வரும்போது ஒரு பசி எடுத்துக்கிச்சு. ரொம்ப பசி எடுத்துக்கிட்ட உடனே அங்கே இவங்க சாப்பாடு வடிச்சிக்கிட்டு இருக்காங்க வேலையாட்கள். வடிச்சிக்கிட்டு இருக்கும்போது இவங்க வந்து பட்டினத்தார் வந்து பசி தாங்க முடியாது, எனக்கு சாப்பாடு இருந்தால் போடுங்கப்பா, ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்களுக்கு தெரியாது இவங்க ஞானின்றதெல்லாம் தெரியாது. இப்போ சாப்பாடு வடிச்சிக்கிட்டு இருக்கும்போது இல்லைங்க இன்னும் ரெடி ஆகலை, இப்போ சாப்பாடு இல்லை, அப்புறம் வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்ருவாங்க. ஆனால் அவருக்கு வந்து பசி தாங்க முடியல. என்னடா பண்ணுறதுன்னு போது அது வடித்து சாதம் வடித்து அந்த கஞ்சி வருது பாருங்கள், அந்த கஞ்சியை பிடிச்சி மடக்கு மடக்குன்னு ரெண்டு கை குடித்த உடனே டங் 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 சொல்லிட்டு அரசவையில் மணி அடிக்குது. அடித்த உடனே ஒடியாருவார் அரசன். ஒடியாந்து வந்து எத்தனை பேர் சாப்பிட்டாங்க இன்றைக்கு வந்து இப்படி என்னோடய பாவம் போயிடுச்சு பரவாயில்லையே சொல்லிட்டு வந்து பார்க்க போ பார்க்கலான்னு வருவார். எவ்வளோ பேர் சாப்பிட்ருக்காங்க, இப்படி பாவம் போச்சு அப்படின்ட்டு, யார் யார் சாப்பிட்ருக்காங்கன்ற மாதிரி வந்து பார்த்தா யாருமே சாப்பிட்ருக்குமாங்க, சாப்பாடே பரிமாறவே கிடையாது, சாதம் வடிச்சிட்டு வடிச்சபடியாக இருக்குது, எப்படி யாருமே சாப்பிடாத என் பாவம் போயிடுச்சுன்னு சொல்லும்போது அந்த வேலையாள் ஒருத்தர் பார்ப்பார், இவர் வந்து கஞ்சி பிடிச்சி குடிச்சது. அப்போ வந்து ஐயனே இவ்வளோ பேருக்கு இத்த ஒரு மாதமாக ஆயிரக்கணக்கில் சாப்பாடு போட்டோம் அந்த பாவம் போல், நீங்கள் வந்து சாப்பிட்டு என்னுடைய சாப்பிடவே இல்லை, கஞ்சி தண்ணி பிடிச்சி குடிச்சிருக்கீங்க, அதுலேயே என் பாவம் போயிடுச்சுன்னா நீங்கள் இவ்வளோ பெரிய ஞானியாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஞானி பாதத்தில் விழுந்து வணங்குவார் அரசன். வணங்கின வணங்கிட்டு சிவபெருமானுக்கும் அரசனுக்கும் நன்றி சொல்வார். சரி, ஞானிக்கும் நன்றி சொல்வார் அரசன், சரிங்களா? எப்படின்னா அந்த சாதம் வடித்த கஞ்சியை பிடிச்சி குடிச்சு அவருடைய அரசனோட பாவம் போச்சுன்னா, அது சாப்பாடு சாப்பிட்ருந்தாருன்னா, அது சாதமே சாப்பிட்ருந்தாருன்னா அவருடைய எப்படி எவ்வளோ பெரிய பேர் கிடச்சிருக்கு அவருக்கு, சரிங்களா? ஏழு ஜென்ம பாவத்தை போயிருக்கு போகும், சரிங்களா? அதனால தான் ஒரு ஞானிக்கு வந்து அந்த சாப்பாடு போடுறது அவ்வளோ விசேஷங்க. பார்த்தீங்கன்னாக்கா மண்ணில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆறுதல் உண்மையாமெனில் உலகர் முன் வருக என உரைப்பார். எப்படின்னா, மண்ணில் நம்ம பிறந்தவங்க சிவபெரு சிவனடியார்களுக்கு ஒரு வேளை அன்னம் கொடுக்கும்போது அந்த இடத்துல சிவபெருமான கூட வந்து சாப்பிடுவாராம். சிவனடியார்கள் அன்னம் பாலிப்பு செய்கிறாங்கன்னா அந்த இடத்த சிவபெருமானே வந்து காட்சி கொடுத்து அங்கே அவரும் சேர்த்து சாப்பிடுவாராம். ஏன்னா அந்த ஞானிக்குள்ளே சிவன் தானங்க இருக்குது. எங்கள் சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். சித்தத்தை வந்து சிவன் பாலை வச்சுருக்கீங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு வேளை சாப்பாடு போடுறது நம்ம ஏழு ஜென்ம பாவத்தை போக்குங்க. சரிங்களா? நம்மளால் முடிஞ்ச ஒரு ஞானிக்கு ஒரு சாப்பாடு போடுங்க. பாவத்தை போக்கி இனிமே பாவம் செய்யாமல் நன்மை செஞ்சு நல்லாராய் வாழ்வோம், நல்லதையே நினைப்போம். வாழ்க வளமுடன், வளர்க சிவமுடன். திருச்சிற்றம்பலம்.